கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். தேவஜனமே, இந்த இடத்தில் இரண்டு விதமான ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று இஸ்ரவேலர், மற்றொன்று யூதா ஜனம். தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த காலத்திலே தாழ்த்தப்பட்டு போனார்கள் என்று. அது எந்த காலம் என்று நீங்கள் அந்த வசனத்தை கூர்ந்து கவனிப்பீர்கள் என்றால், யூதா ஜனங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்ட போது இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தாழ்த்தப்பட்டு போனார்களாம். தேவ ஜனமே, அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளவில்லை. அவர்கள் ஒருவேளை தங்கள் சுய பலத்தை அல்லது இதற்கு முன்பு நாங்கள் இவ்வளவு பேரிடம் யுத்தம் செய்திருக்கிறோம், நாங்கள் ஜெயத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம், ஆகவே அந்த அனுபவம் போதும் என்று தங்களையும் தங்களுடைய அனுபவத்தையும் சார்ந்து கொண்டிருந்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். ஆகவேதான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டார்கள். அதாவது அவர்கள் எங்களுக்கு யுத்தம் பண்ண தெரியும் என்று தங்கள் பலத்தை சார்ந்து கொள்ளவில்லை, முன்னோர்கள் பண்ணின யுத்தத்தின் அனுபவத்தை சார்ந்து கொள்ளவில்லை. இவை எல்லாம் என்றைக்காய் இருந்தாலும் மாறி போகும், நாங்கள் எப்பொழுதும் ஜெயம் எடுக்கிற எங்கள் தேவனை சார்ந்து கொள்வோம் என்று சொல்லி அவர்கள் பிதாக்களின் தேவனை சார்ந்து கொண்டார்கள். தேவ ஜனமே, இஸ்ரவேலருக்கும் யூதாவுக்கும் இருந்த ஒரே ஒரு வித்தியாசம்தான். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை தங்கள் பிதாக்களின் அனுபவத்தை சார்ந்து கொண்டார்கள். ஆனா யூதா ஜனங்கள் பிதாக்களையோ பிதாக்களின் அனுபவத்தையோ அல்ல, அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவனை சார்ந்து கொண்டார்கள். ஆகவேதான் அவர்கள் மேற்கொண்டார்கள், அவர்கள் ஜெயம் எடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்கள் எதை சார்ந்திருக்கிறீர்கள்? மனுஷர்களின் வார்த்தையா, அல்லது இதற்கு முன்பாக உங்களுடைய பாதையின் வழியாய் கடந்து வந்து ஜெயத்தை பெற்றவர்களின் வார்த்தையை கேட்டு அதை சார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது அவர்களை நடத்தின தேவனை பிடித்து கொண்டு, ஆண்டவரே என்னையும் நீர் நடத்தும், இந்த வழியாய் கடந்து வருகிறேன், எனக்கு ஜெயத்தை தாரும், இந்த காரியத்தில் என்ன முடிவு எடுப்பதென்று தெரியவில்லை, இவர்கள் இப்படி ஆலோசனை சொல்லுகிறார்கள், ஆனாலும் எனக்கு நீர் ஆலோசனை சொல்லும், தாவீது சொல்வது போல எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று நான் உம்மை சார்ந்து கொள்ளுகிறேன் என்று நீங்கள் அவரை சார்ந்து கொள்வீர்கள் என்றால் நீங்கள் ஜெயம் எடுப்பது நிச்சயம், நீங்கள் மற்றவர்களை மேற்கொள்வது நிச்சயம், நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வது நிச்சயம். தெய்வ ஜனமே, ஆகவே உங்களையோ உங்களுக்கு பிடித்தவர்களையோ அல்லது அனுபவசாலிகளையோ சார்ந்து கொள்ளாமல் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஜெயத்தை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.